இந்தியாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சனிக்கிழமை மட்டும் எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டு பேருக்கு புதிதாக கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களின் மொத்த எண்ணிக்கை மூன்றாயிரத்தி நானூற்றி இருபதாக அதிகரித்துள்ளது என தகவல் வெளியாகியுள்ளது. கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை karnataka, கேரளா உள்ளிட்ட பத்து மாநிலங்களிலும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திலும் உயர்ந்து வருவதாக நேற்று சுகாதார அமைச்சகத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இந்தியாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டு பேருக்கு புதிதாக கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களின் மொத்த எண்ணிக்கை மூன்றாயிரத்தி நானூற்றி இருபதாக அதிகரித்துள்ளது. மே இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு இது அதிக அளவிலான எண்ணிக்கை என கூறப்படுகிறது. அதே சமயத்தில் karnataka வில் ஒருவரும், கேரளாவில் இரண்டு நபர்களும், ராஜஸ்தானில் ஒருவரும் இறந்திருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நால்வர் பலியானதை அடுத்து பலி எண்ணிக்கை ஐந்து லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி இரண்டாக உயர்ந்துள்ளது. அதாவது இறப்பு விகிதம் ஒன்று புள்ளி ஒன்று எட்டாக பதிவாகியுள்ளது. நான்கு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி இருநூற்றி பன்னிரண்டு பேர் கொரோனா தொற்றிலிருந்து மீண்டுள்ளனர். அதே நேரத்தில் நாட்டின் தொற்று பாதிப்பிலிருந்து மீண்டவர்களின் சதவீதம் தொன்னூற்றி எட்டு புள்ளி எண்பத்தி ஒன்றாக உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை இருநூற்றி இருபது புள்ளி அறுபத்தி ஏழு கோடி இருநூற்றி இருபது கோடியே அறுபத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எண்பத்தி ஒன்று கோவிட் தடுப்பூசி போடப்பட்டுள்ளது. ஜே என் ஒன் வைரஸின் புதிய மாறுபாடு நோய் தொற்றுகளின் அதிகரிப்புக்கு பின்னால் இருப்பதாக நம்பப்படுகிறது. இந்த மாறுபாட்டின் வகைகள் இதுவரை கோவாவிலும் கேரளாவிலும் கண்டறியப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியாவில் வெள்ளிக்கிழமை மட்டும் அறுநூற்றி நாற்பது பேருக்கு புதிதாக கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து நாடு முழுவதும் கொரோனாவுக்கு சிகிச்சை பெற்று வருபவர்களின் மொத்த எண்ணிக்கை இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாக அதிகரித்தது கவனிக்கத்தக்கது. உலகம் முழுவதும் கடந்த ஒரு மாதத்தில் கொரோனா உறுதி செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளது என்றும், அதாவது கடந்த இருபத்தி எட்டு நாட்களில் மட்டும் எட்டு புள்ளி ஐந்து லட்சம் பேர் புதிதாக கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.